வணக்கம் அன்பு மக்களே. பிக்பாஸ் நிகழ்ச்சி டெய்லி 2 மணி நேரம் 3 மணி நேரம் டெய்லி உட்காந்து மணிக்கணக்காக பார்க்குறதுக்கு போர் அடிக்குதா உங்களுக்கு? அதை ரத்தின சுருக்கமாக அதில் நடந்ததோட சுவாரஸ்யமான தொகுப்புகளை இன்னொரு கோணத்தில் பேசுகிறது தான் இந்த வீடியோக்களுடைய நோக்கம். நம்ம தொடர்ந்து இந்த 100 நாளுமே இதை பற்றி நம்ம வீடியோக்கள் தொடர்ந்து போட்டுட்டு தான் இருக்க போகிறோம். முதல்ல பிக்பாஸ் சீசன் 8க்கு நம்மளால் முடிஞ்ச ஒரு பூச்செண்டு வாழ்த்துக்கள். இவ்வளோ நாள் வரைக்கும் உலகநாயகன் பத்மஸ்ரீ கமலஹாசன் தொகுத்து வழங்கிட்டு இருந்த நிகழ்ச்சி vijaysethupathi முதல் முறையாக களமிறங்கியிருந்தார் சீசன் 8ல். கமலஹாசனுடைய இடத்த vijaysethupathi நிரப்புவாரா அப்படின்னு கேட்டுட்டு இருந்த காலத்தில் கமலஹாசனோட ஒருபடி மேலேயே போய் vijaysethupathi சில இடங்களில் ரொம்ப ஸ்ட்ரிக்டான ஆபீசராக நடந்திருக்காரு. சரி, இந்த முதல் நாள் நடந்த பிக்பாஸ் ஷோவில் யார் பல்ப் வாங்கினது, உண்மையான பல்ப் வாங்கினது யார் அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பேச போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். ஏற்கனவே 7 சீசன் சக்ஸஸ்ஃபுல்லான நிகழ்ச்சியாக தான் போயிட்டு இருந்துச்சு. 100 நாள் ஒரு வீடு, அந்த வீட்டுக்குள்ளே இருக்கணும், அங்கே இருக்கிறவங்கள்ட்டலாம் அன்பை பெறணும், மக்கள் ஓட்டு போடுவாங்க, வீட்டில் வேறு ஒரு பக்கம் ஓட்டு போடுவாங்க, எல்லாத்தையும் தாண்டி ஜெயிக்கிறவங்களுக்கு 50 லட்ச ரூபா பரிசு. கேரளா லாட்ரியில் முதல் பரிசு விழுந்த மாதிரி ஒரு 100 நாளில் 50 லட்ச ரூபா பரிசு அப்படிங்கிறது ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு கேம் தான். இதனால் கிட்டத்தட்ட இந்த கேமில் யாரெல்லாம் உள்ளே போகிறாங்களோ எல்லாருமே காலப்போக்கில் பிற்காலத்தில் பெரிய செலிப்ரிட்டியாகவும் மாறிடுறாங்க. ஏன் ஹரிஷெல்லாம் இன்றைக்கி நம்ம ஒரு உதாரணமாக எடுத்துக்கலாம். நிறைய பேர் திரைத்துறையிலையும் தொடர்ந்து சாதிச்சிருக்காங்க. ஓவியா அதை சரியாக பயன்படுத்தாத நடிகை அப்படின்னு நம்ம சொல்லிடலாம். பிக்பாஸ் சீசன் 1ல் ஓவியாவோட புகழ் இன்னொரு கட்டத்தில் போச்சு. ஆனால் ஓவியா ரொம்ப தன்னடக்கத்தோட மூஞ்சியில் ஸ்ப்ரே அடிச்சிருவோம் பார்த்துக்க அப்படின்னு வாய்ப்பு கொடுக்க வந்த டைரக்டர்களை விரட்டி விடாத குறையா அவங்களே அவங்களோட ஷட்டரை பூட்டிக்கிட்டாங்க அப்படின்னே நம்ம சொல்லணும். ஷட்டரை பூட்டினாங்கன்னு சொல்லக்கூடாது, ஷட்டப் பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னு நம்ம சொல்லிக்கலாம். சரி, இப்போ இந்த சீசனில் யார் இந்த சீசன் 1ல் பல்ப் வாங்கினாங்க அப்படிங்கிறத பற்றி பார்க்குறதுல முதல்ல 3 வகையான பல்புகள் இதில் வாங்கியிருக்காங்க. முதல்ல பல்ப் வாங்கினது ranjit. ஆமாம், இயக்குனர் ranjit தான் இதில் மிக முக்கியமாக பல்ப் வாங்கினார் அப்படின்னே சொல்லிடலாம். vijaysethupathi கிட்ட அறிமுகப்படுத்துறதுக்காக ranjit போய் நின்னார். நின்ன உடனேயே உங்கள் வயசு என்ன, 1994லேயே உங்கள் படம்லாம் நான் பார்த்துருக்கேன், சிந்து நதி பூன்னு படம் நடிச்சிருக்கீங்க, அந்த ranjit எவ்வளோ அன்பானவராக இருப்பார் தெரியுமா, எவ்வளோ அழகானவராக இருப்பார் தெரியுமா, எவ்வளோ நல்ல மனசு கொண்டவராக இருப்பார் தெரியுமா அப்படின்னு கேட்க ஆரம்பித்தார். ranjit கூட தன்னை பாராட்டுறார் போல இருக்கு விஜய் சேதுபதினு ஆமாம் ஆமாம் ஆமான்னு தலையை உருட்டிகிட்டே நின்றுட்டு இருந்தார். ஒரு காலகட்டத்தில் உங்களோட சமீபத்தில் ஒரு படம் வந்துச்சு, அந்த படம் பேர் என்ன அப்படின்னு கேட்டோன்னே கவுண்டம்பாளையத்தை பற்றி தான் கேட்குறாருன்னு கவுண்டம்பாளையம் அப்படின்னார். இல்லை இல்லை, நான் அதை சொல்லலை, பீஷ்மர்னு ஒரு படம் இயக்கியிருந்தீங்க, எவ்வளோ தரமான படம், அட்டகாசமான படம், அந்த மாதிரி அன்பான மனிதராக நான் பார்த்த ரஞ்சிதா கவுண்டம்பாளையம் படத்தை எடுத்தார் அப்படின்னு கேட்டார். கவுண்டம்பாளையம் படம் வந்து அண்மையில் ஜாதிய ரீதியான ஒரு படமாக உருப்பெற்றிருந்துச்சு. கவுண்டம்பாளையம் படத்தில் ரொம்ப குறிப்பாக ஒரு குறிப்பிட்ட சமூக மக்கள் அந்த படத்தை ரொம்பவே அதிகமாக கொண்டாடி இருந்தாங்க. இன்றைக்கும் ரஞ்சித்தினுடைய அடையாளமாக ஒரு 30 ஆண்டுகளுக்கு மேலே சினிமா துறையில் இருந்தாலும் கூட ரஞ்சித்துக்கு ஒரு அடையாளம் கொடுத்ததே கவுண்டம்பாளையம் படம் தான் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அந்த பட ரீதியாக அதை நம்ம ஆதரிக்கிறோமா எதிர்க்கிறோமாங்கிறத தாண்டி ranjit இன்னைக்கு இருக்காரு, ranjit இன்னைக்கும் சினிமா ஃபீல்டில் இயங்குறாரு அப்படிங்கிறத காட்டின படம் தான் கவுண்டம்பாளையம். இன்னும் சொல்லப்போனால் கவுண்டம்பாளையம் படத்தை தியேட்டரில் திரையிடக்கூடாது அப்படின்னு சொல்லி சில கட்சிகள் போராட்டம்லாம் கூட பண்ணாங்க. ஆனால் அதையெல்லாம் மீறி படம் ரிலீஸ் ஆச்சு. டே இந்த படத்துக்கு தான் இவ்வளோ பில்டப் கொடுத்தீங்களாடா அப்படின்னு கேட்கக்கூடிய அளவுக்கு படம் மோசமாக இருந்துச்சுன்னு கழுவி ஊற்றுறாங்க. ஆனால் இன்றைக்கும் சோசியல் மீடியாவில் ஒரு குறிப்பிட்ட சமூகத்தினரால் கவுண்டம்பாளையம் படம் கொண்டாடவும் படுது. பொதுவாக எது நல்ல ஜனநாயகம், எது நல்ல விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லாருடைய குரலையும் அனுமதிக்கிறதா. ஒரு பக்கம் வாழை மாதிரியான படங்கள், ஒரு பக்கம் பரியேறும் பெருமாள் மாதிரியான படங்கள், ஒரு பக்கம் சார்பாட்டா பரம்பரை மாதிரியான படங்கள் வர்றதுக்கு எந்த அளவுக்கு உரிமை இருக்கோ அதே மாதிரி கவுண்டம்பாளையம் மாதிரியான படங்கள் வர்றதுக்கும் மோகன்ஜி இயக்கக்கூடிய படங்கள் வர்றதுக்கும் உரிமை இருக்குது. ஸோ அந்த வகையில் நம்ம அதுக்குள்ளே போகல. ஆனால் அந்த படத்தை ரொம்பவே ஹை லெவலில் டேமேஜ் பண்ணியிருந்தார் vijaysethupathi. அதெல்லாம் மட்டும் இல்லாமல் ரஞ்சித்தோட சட்டையில் ஒரு பூ போட்டிருந்துச்சு. இந்த சட்டையில் இருக்கக்கூடிய பூ உங்கள் மனசுலையும் இருக்கட்டும் அப்படின்ட்டார். ஆனால் வேறு என்ன செய்ய முடியும்? பிக்பாஸ் ஷோக்குள்ளே போனோம், 50 லட்ச ரூபா பரிசு தொகை இருக்குது, நேரடியாக எந்த விமர்சனமும் வைக்க முடியாது. இந்த கவுண்டம்பாளையம் திரைக்கு வர்றப்ப கடுமையான விமர்சனங்களை முன் வச்ச ranjit தன்னோட நவ துவாரங்களெல்லாம் அடக்கிட்டு, ஆமாங்க நான் கூட இப்போ தாங்க ஃபீல் பண்ணேன், நான் எடுத்து நினைச்ச படம் ஒன்று அது வேறு வகையாக ப்ரொஜெக்ட் ஆயிடுச்சு, மக்கள்கிட்ட வேறு வகையில் புரிஞ்சு கொள்ளப்பட்டுச்சு அப்படின்னோடனே விஜய் சேதுபதியும் அதுதாங்க கலை, கமலஹாசனுக்கே ஆசானா மாறி போயிட்டார். கமலஹாசனுடைய ஆசான் ஜெயமோகன் எழுத்தாளர், அந்த ஏதாவது தமிழ் இலக்கிய உலகுக்கு ஆசான் அப்படிம்போம். அவரை ஜெயமோகனே எனக்கு கமலஹாசனுக்கும் நல்லா பிடிக்கும். அந்த ஜெயமோகனையும் கமலையும் மிக்ஸ் பண்ண மாதிரி ஒரு எஃபெக்ட் கொடுத்தாரு பாருங்க vijaysethupathi. ரொம்பவே கழுவி கழுவி விட்டார். ஒன்று அடுத்ததாக கேட்குறாரு vijaysethupathi, யாரு கூட நீங்கள் வந்திருக்கீங்க? அதோ ஒரு காரில் என் ஃப்ரெண்டு அவரு கூட தான் வந்திருக்கேன். இந்த மனுஷன் பாவம் 50 லட்ச ரூபா பரிசுக்காண்டி ஆசைப்பட்டு வந்திருக்காரு, கவுண்டம்பாளையம் படம் எடுத்தது தப்பு தாங்கிறாரு, இந்த மனுஷனை நீ டேமேஜ் பண்ணையா vijaysethupathi, பரவாயில்ல. கூட வந்திருக்கிற நண்பனை பார்த்து கேட்குறாரு, நீங்கள் எந்த ஊர்லேருந்து வந்திருக்கீங்க? எங்கள் ஊரில் நாங்கள் முதல்லையே யாரை பார்த்தாலும் அப்படி எந்திக்கிறார் விஜய் சேதுபதியை பார்த்துட்டு, சார் நல்லா இருக்கீங்களா சார், சாப்பிட்டீங்களா சார் அப்படின்னு கேட்டார். என்ன குமுதா ஹாப்பியாக என்னாச்சு அப்படின்னு கேட்குற மாதிரி இவர் கேஷுவலாக கேட்டோன்னே vijaysethupathi சாப்பிட்டேன் சார் அப்படின்னோன்னா அடுத்த வார்த்தை ரஞ்சித்தோட நண்பர் சொல்கிறாரு, வேற ஒன்றும் இல்லை சார், எங்கள் ஊரில் யாரை பார்த்தாலும் சாப்பிட்டீங்களான்னு தான் முதல் வார்த்தை கேட்போம், இதான் எல்லா ஊர்லையும் கேட்குறாங்களேங்க அப்படின்னு ரொம்ப கேஷுவலாக அவருடைய முக்கியம் உடச்சி ஹை லெவலில் ரஞ்சித்தை டேமேஜ் பண்ணிட்டாரு vijaysethupathi. எல்லா ஊர்லேயும் கேட்பாங்கங்க, நீங்கள் உங்கள் ஊரில் மட்டும் கேட்பாங்கன்னு சொல்கிறப்பயே வேறு ஊரில் கேட்க மாட்டாங்க அப்படின்னு நினச்சிருவாங்க அப்படின்னு சொன்னப்ப, டேய் யாரா இவர் vijaysethupathi உலக நாயகனே உருட்டு உருட்டுன்னு உருட்டுன மாதிரி பஞ்சு வைக்க ஆரம்பிச்சிட்டாரு அப்படின்னு கேட்க ஆரம்பித்தோம். இதுக்குள்ளே விஜய் சேதுபதிக்கு இன்னொரு வகையான அரசியல் இருக்குது. ரஞ்சித்தினுடைய கவுண்டம்பாளையம் திரைப்படத்தை விமர்சிக்கிறதன் மூலமாக கமலஹாசனை மாதிரி நானும் பெரிய ஆசான் தான், சமூக நீதி பேசக்கூடியவன் தான், சோசியல் ஜஸ்டிஸுங்கக்கூடிய சித்தாந்தத்தில் இயங்கக்கூடியவன் தானே தன்னைத்தானே ஒரு புத்திசாலியாக காட்டிக்கிட்டாரு vijaysethupathi. கொங்கு மண்டலத்தில் இது பிக்பாஸ் ஷோக்கு என்ன வகையான ரியாக்ஷனை ஏற்படுத்தியிருக்கு அப்படிங்கிறது இனிமேல் தான் தெரியும். இதே கொங்கு மண்டலத்தை அவர் சொன்னார்ல சாப்பிட்டீங்களான்னு கேட்போன்னு, அதை விட அதிகமாகவே தமிழ் கவிஞர்கள் பல பேர் சொல்லியிருக்காங்க. கோயம்புத்தூரை பற்றி சொல்கிறப்ப ஏனுங்க என்னமுங்க திருப்பூர் நெய்யுங்க சுத்தமுங்க வாங்கிக்கங்க, மரியாதை தமிழும் மணங்கமிழ்ந்த வரவேற்பும் வருவோரை விருந்தாலே வாழ்விக்கும் பண்பு கொண்ட கோவை மக்கள் உள்ளம் கோவிலிலே பூத்த உள்ளம்ங்கிறான் நம்ம தமிழ் இலக்கியங்களில் வருது. ஸோ அந்த வகையில் தான் அவர் சாப்பிட்டீங்களான்னு கேட்டார். விஜய் சேதுபதிக்கு இலக்கியம் தெரிஞ்சிருக்காது, ஆனால் அரசியல் ரொம்ப நல்லா தெரிஞ்சிருக்கு. அந்த வகையில் இந்த பிக்பாஸ் சீசன் 8 முதல்ல அதிகமான பல்ப் வாங்கினது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ranjit தான். கவுண்டம்பாளையம் ஹை லெவல் டேமேஜ். சரி, அடுத்ததாக வேறு யார் பல்ப் வாங்கியிருக்கா அப்படின்னு பார்த்தா arnav. arnav விஷயத்தை பொறுத்த வரைக்கும் அவர் ஒரு சிறிய சீரியல் ஆக்டரு. அது மட்டும் இல்லாமல் அவருக்கு கல்யாணம்லாம் ஆகி குழந்தைகள்லாம் இருக்குது, மனைவிக்கும் அவருக்கும் இடையில பெரிய பஞ்சாயத்து வழக்கல் ஓடிட்டு இருக்கு, வாழ்க்கையில் ஏகப்பட்ட கஷ்டங்கள் நஷ்டங்கள், அந்த துன்பங்கள் துயரங்கள் துரத்துது. அதுக்கெல்லாம் அப்பால தான் மனுஷன் கொஞ்சம் நம்ம திரும்பி பீக்குக்கு வரணும்னா இந்த பிக்பாஸ் சீசன் 8க்குள்ளே போயிடலாம் அப்படின்ட்டு வந்தார். உள்ளே வந்தோன்னா அவரை பற்றின முதல்ல கொஞ்சம் ஷார்ட்ஸ்லாம் போட்டு கொஞ்சம் குறும்படம்லாம் காட்டிட்டு vijaysethupathi பேச ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இவர் பேசினார், arnav பேச ஆரம்பித்தார். நீங்கள் வேணால் இந்த பக்கம் வந்துருங்களேன், நான் அந்த பக்கம் போய் நிற்கிறேன்னு. அவர் கலாய்க்கிறாருன்னு கூட தெரியாமல் இந்த arnav திரும்பி அந்த பக்கம் வந்து பேச ஆரம்பித்தார். vijaysethupathi நக்கலாக ஒரு சிரிப்புட்டாரு பாருங்க, டே உங்களுக்கு இது கூட புரியலையாடா. கடைசி vijaysethupathi அர்ணவ்ட்ட என்ன சொல்லி விட்டார்னா, உள்ளே போங்க, நீங்கள் எப்படி இருப்பீங்க அப்படின்னு கேட்குறாரு. நான் எப்போவுமே ஸ்ட்ரைட் ஃபார்வேர்டு, ரொம்ப ஸ்ட்ரைட் ஃபார்வேர்டு. பாவம் கட்டின மனைவி 1000 குற்றச்சாட்டு சொல்லுது, அது தனி கதை, அதை விட்டுருவோம். நான் ரொம்ப ஸ்ட்ரைட் ஃபார்வேர்டு அப்படிங்கிறார். ஸ்ட்ரைட் ஃபார்வேர்டுனா உங்களை மாதிரியே ஒரு ஸ்ட்ரைட் ஃபார்வேர்டு உள்ளே இருந்தால் மோதிக்கலாம் சார், பார்த்துக்கலாம் சார், ஆம்பளை சார் அப்படின்ட்டு. உடனே vijaysethupathi, நான் கமலஹாசன் இடத்துக்கு வந்திருக்கேன்டா, நான் என்ன மகளிர் மட்டும் படம் எடுத்துட்டு அப்படியே பெண்கள் உரிமைக்காக குரல் கொடுத்த கமலஹாசன் இடத்துல என்னை கொண்டு வந்து விட்டுட்டு நீ ஆம்பளை தான் பெருமை பேசுவியா அப்படின்ட்டு பதிலுக்கு vijaysethupathi, ஆம்பளை பொம்பளை என்ன இருக்குது போட்டியில், எல்லாரும் சமந்தாங்க அப்படின்னு திரும்பியும் ஒரு சமத்துவ வகுப்பு எடுக்க ஆரம்பிச்சிட்டார். ஸோ ரெண்டாவது பல்பு யாருக்கு கிடைக்கப்பட்டுச்சுன்னா அர்ணவுக்கு கிடைச்சிச்சு. மிக முக்கியமாக மூணாவது பல்பு யாருக்கு கிடைச்சிச்சு அப்படிங்கிறத நம்ம பேச வேண்டியிருக்கு. மூணாவது பல்பை பொறுத்த வரைக்கும் ravinder. ரவீந்தரை போட்டு கொஞ்சம் ஓரளவு அவர் டேமேஜ் பண்ணி தான் உள்ளேயே அனுப்புனார். ravinder அங்கே போகிறப்பே மூச்சிறைக்கெல்லாம் போனார். அந்த காட்சிகள் எல்லாம் நம்ம பார்த்துருப்போம். ஸோ அவர் வந்து உள்ளே போயிட்டு ஒரு விஷயம் பண்ணுறாரு. 2 ரூம் இருக்குது, 2 இடம் இருக்குது தங்கும் இடம். ஒன்று நல்ல சகல வசதிகளோடு இருக்குது, இன்னொன்று கொஞ்சம் வசதிகள் குறைவாக இருக்குது. வசதி நிறைய இருக்கிறது தான் எல்லாரும் எடுக்கணும்னு நினைக்கிறாங்க. அப்போ பெண்களுக்கு வசதிகள் நிறைஞ்ச பகுதியை நாங்கள் கொடுத்துட்றோம், ஆண்களுக்கு எங்களுக்கு வசதி குறைவாக இருக்கிறது போதும், ஆனால் எங்களுக்கு பதிலுக்கு ஏதாவது ஒரு ஃபேவர் பண்ணணும் அப்படிங்கிறார். உடனே அந்த ஃபேவர்னால் என்ன ஃபேவர், எங்களை யாரையும் நீங்கள் எலிமினேட் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லக்கூடியது. இதுவும் கடுமையான சமூக வலைதளங்களில் மிகப்பெரிய பகடிக்கு உள்ளாயிருக்கு. சரி, vijaysethupathi இந்த ஷோவில் கவனத்தை குவிச்சாரா இல்லையானா உண்மையிலே கமலஹாசனுக்கு பதிலீடாக அவர் சமன் பண்ணிட்டாரு அப்படின்னே நம்ம சொல்லிடலாம். இது எல்லாத்துக்கும் மேலே இன்னொரு விஷயம் இருக்குது. இதே எங்கள் ஊரில் சாப்பிட்டீங்களாங்க அப்படின்னு கேட்டால், இதே இந்த ஷோவில் கமலஹாசன் இருந்திருப்பார்னா, நெறியாளிகை கமலஹாசனே பண்ணியிருப்பார்னா, கோயம்புத்தூரில் எலெக்ஷன் என்ன கமலஹாசன் ஆமாங்க கொங்கு மக்களோட அன்புலையும் பாசத்திலையும் நான் நெகிழ்ந்திருக்கேன்னு தனியாக இதுக்குன்னே ஒரு ஷோ ஓட்டக்கூடிய அளவுக்கு மனுஷன் கதை விட்டுருப்பார். ஆனால் ஒரே பாலில் அந்த மனுஷனை கூட வந்த நண்பனை வரைக்கும் கலாய்ச்சி ரஞ்சித்தை நடுத்தரில் இழுத்துட்டு போயிருக்காரு vijaysethupathi. Ranjit ஒரு வகையில் இந்த ஷோக்குள்ளே போயிட்டாரு. வெளியில் வந்த பிறகு தான் கவுண்டம்பாளையம் மாதிரி இன்னொரு படம் கூட எடுக்க முடியாத அளவுக்கான நெருக்கடியை அவர் உணர்வார் அப்படிங்கிறதா புரிஞ்சுக்கலாம். பார்க்கலாம். நீங்கள் இதை தாண்டி யாராவது பல்ப் வாங்கியிருக்காங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த ஷோவில் உங்களுக்கு கவர்ந்த விஷயங்கள், பல்ப் வாங்கின தருணங்கள் பற்றி நீங்களும் மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் தொடர்ந்து நம்ம இந்த பிக்பாஸ் ஷோவை ரத்தின சுருக்கமாக பல்வேறு வகையான வீடியோக்களில் பார்க்க போகலாம் நம்மளோட சேனலோட என்டர்டைன்மெண்ட் கேட்டகரியில். நன்றி, வணக்கம்.